அருட்பெரும் ஜோதி. September 19, 20, 21 மிக மிகவும் கவனமாக இருங்கள். அசைவ உணவை தவிர்த்து விடுங்கள். மதுபானங்களை எடுத்துக்கொள்ளாதீர்கள். குடும்பம் சார்ந்த எந்த விதமான எதிர்மறையான விஷயங்களையும் செய்யாதீர்கள். வாக்குவாதத்தை குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா அந்த காலம் மகாலய பட்சத்தின் மிக உச்சகட்டமான காலம். வரும் வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்கள் யார் ஒருவர் தன் வீட்டில் ஒரு மண் அகல் விளக்க தனது முன்னோர்களின் அருள் வேண்டுமென்று ஏற்றி வைத்து தினமும் இந்த 3 நாட்களும் காகத்திற்கு உணவு வைக்கின்றார்களோ, காலை உணவை தவிர்த்து மதிய உணவை செஞ்சு மறுபடியும் அதை காகத்திற்கு, காலையிலையும் காகத்துக்கு உணவை வச்சுட்டு மறுபடியும் சுடுசாதத்தை காகத்துக்கு உணவாக வைத்து விட்டு குடும்பத்தோட செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்னு அந்த விளக்கை இந்த 3 நாளும் முடிந்தால் அணையா தீபமாக ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் தனது பித்ருக்களையும் வழிபாடுகளை செய்கிறார்களோ அந்த குடும்பம் விளங்கும். எஸ், இந்த மகாலயத்தில் ஆவரேஜாக 16 நாள் விரதம் இருந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். நம்ம இருக்கக்கூடிய பிஸின்னு சொல்லிட்டு இயல்பாக செய்யக்கூடிய பித்ருக்கள் வழிபாடுகளை செய்யாமல் இருக்கும். இந்த வழிபாடுகளை எளிய முறையில் செய்வதற்காகவே நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நீ ஆண்டுல எந்த நாள் விரதம் இருக்கிறியோ இல்லையோ, மகாலயபட்சத்தின் கடைசி 3 நாள் மட்டும் சரியாக விரதம் இருந்து உன்னோரு முன்னோர்களை நினைத்து மாதாவையும் பிதாவையும் குருவுக்கும் நமஸ்காரம் செய்தீர்கள் என்றால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், துன்பங்கள் எல்லாமே காணாமல் போகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அற்புதமான நாள் தான் சரியாக 19, 20, 21 3 நாள்கள் வருகிறது. இந்த 3 நாளும் நீங்கள் குடும்பத்தில் எதிர்மறையை தவிர்த்து எல்லா ஒற்றுமையாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அற்புதத்தை ஏற்படுத்தணும்னு வேண்டிட்டு இந்த பரிகார வழிபாட்டை செய்யுங்கள். முடிந்தால் இந்த 3 நாளுமே ஏதோ ஒரு சிவன் ஆலயத்திற்கு சென்று அந்த சிவன் ஆலயத்தில் உளவார பணி, கோயிலை சுத்தப்படுத்துறது போன்ற வேலைகளை செய்யலாம். அல்லது சிவ ஆலயத்தில் போய் நீங்கள் இந்த நாட்களில் தீபம் ஏற்றி சிவபகவானை பிரார்த்தனை செய்து வந்தீர்கள் என்றால் உங்களோட 16 பிறவியிலேயோ 16 முன்னோர்கள் பித்திருக்களும் திருப்தி ஆவாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா மாகாளயம் அப்படின்னாவே கூட்டமாக வருதல் என்று அர்த்தம். ஸோ 16 தலைமுறையில் இருக்கக்கூடிய நமது பித்ருக்கள் கூட்டமாக நம்ம வாழக்கூடிய இடத்துக்கு வருவார்கள். அவர்கள் வரும்பொழுது அவர்களை நினைத்து நம்ம நமஸ்காரம் செய்வதும், தான தர்மங்களை செய்வதும், உண்மையான உழைப்பை வெளிப்படுத்துவதும், நம்ம குடும்பமே நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் வழங்குவாங்க. அப்படி நம்மளோட முன்னோர்களின் அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற இந்த அற்புதமான எளிய பரிகார வழிமுறையை வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் செய்யலாம். இதை பார்க்கக்கூடியவங்க தயவு செஞ்சு இதை கண்டிப்பாக செய்யுங்க. நல்லது நடக்குங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நானும் பிரார்த்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை மகாலய பட்ச அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு திலாஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த திலாஹோமத்தில் உங்கள் குடும்பம் சார்பாகவும் சங்கல்பம் பண்ணுங்க. சிறிய கட்டணம் தான். சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு சிறப்பு மூலிகை ஊதுபத்தி 100 பிரசாதம் உங்கள் வீட்டுக்கே அனுப்புன்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க நேராக வாங்க. எங்கே வரணுங்கிற விவரங்கள் தெரிந்து கொள்ளணும்னா தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள்.
வரும் திங்கட்கிழமை 22ஆம் தேதி செப்டம்பர்ல இருந்து நவராத்திரி தொடங்குது. அந்த நவராத்திரி, அதாவது சிவனுக்கு ஒரு ராத்திரி, சக்திக்கு 9 ராத்திரி, அதுதான் நவராத்திரி. அந்த 9 ராத்திரியும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான சக்தி தெய்வ வழிபாடு, குலதெய்வ வசிய வழிபாடு, நம்ம ராசிக்கு நட்சத்திரத்துக்குரிய சக்தி தெய்வத்தை எப்படி பிடிச்சு வழிபடணுங்கிற ரகசியத்தை இந்த பயிற்சியில் சொல்லித்தர இருக்கின்ற. 345 ரூபாய் மட்டுமே கட்டணம். இதை பார்த்த உடனே பதிவு செய்கிறவங்களுக்கு லிமிட்டெட் சீட்ஸ் தான். ஸோ உடனே உங்களோட பயிற்சி கட்டணத்தை கட்டி இந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. அற்புதமான பயிற்சியாக இருக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். செப்டம்பர் 26, 27, 28 கோவை ஆனைக்கட்டியில் ஆனந்த ரகசியம் என்கின்ற ஒரு தெய்வீக பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதாவது ஆட்டம், பாட்டம், கொண்டாட்டம், தியானம், அழுகை, சிரிப்பு, சத்சங்கம், கூட்டு பிரார்த்தனை, மந்திர ஜபம், தாந்திரிக மாந்திரிக பூஜைகள் என அத்தனை விஷயங்களையும் செய்து உங்கள் வாழ்க்கையை புதுப்பித்து தருகிறேன். இந்த பயிற்சியில் 3 நாட்கள் சித்தனாய் வாழ முடியும், சிக்கல்களின்றி வாழ முடியும், புது வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். உருவாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆனந்த ரகசிய பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் 5 நான் இலங்கை கண்டி வர இருக்கின்றேன். இலங்கை கண்டியில் Panavalakalai பயிற்சி நடக்குது, மறக்காமல் கலந்துக்கங்க. அக்டோபர் 12ஆம் தேதி Panavalakalai பயிற்சி வகுப்பு மலேசியா பினாங்கில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள் மேலும் விவரங்களுக்கு. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க பணமுடன்.